ரெண்டு மூணு tigerreserve, sanctuary, national park எல்லாம் அங்கே கவர் ஆகும். நல்ல ஒரு காடு, இதை விட அருமையான காடு அது. என்ன பிரச்சனைனா, வயநாடில் எப்போவாவது சான்ஸ் கிடச்சதுன்னா அந்த தேயிலை தோட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா? தமிழ்நாடு, கேரளா, எங்கே வேணாலும் போயிருக்கீங்களா? அதெல்லாம் ஒரு காலத்தில் நல்ல காடாக இருந்த ஏரியா. இப்போ வயநாடை சு சுற்றியும் இருக்கிறது தேயிலை தோட்டங்கள். பரம்பிக்குளத்தில் ஒரு வயசான டைகர் தோது இதனால் வாழ முடியலன்னா இவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஓகே, அடுத்த காட்டில் எங்கேயாவது வாழ முடியுமா அப்படின்னு. அப்போது பரம்பிக்குளத்தோட கண்டினியூ காடு அப்படின்றது ஆனைமலை tigerreserve இருக்குது. சின்னார்லேருந்து கிட்டத்தட்ட கேரளாவில் பீச்சி வழானி வைல்ட் லைஃப் சாங்சுரி வரைக்கும் கண்டினியூ காடு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குது. அப்போ இங்கே தோக்கிற டைகர் வேறு ஒரு காட்டுக்கு தாராளமாக போகலாம். இதே ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தேயிலை தோட்டங்கள் எல்லாம் இருக்கிற ஏரியா, அதை தாண்டி தான் போகணும். போகும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி வயசாகிடுச்சு. வயசானோடனே இது பெரிய அனிமல்ஸ் காட்டில் கிடைக்காது. இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தால் பூனையோ நாயோ ஆடோ கோழியோ ஏதாவது பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எஸ்டேட் அப்படின்னும் போது மனித வாழ்வாதாரம் அங்கே இருக்குது இல்லையா? தேயிலை தோட்டத்தில் இருக்கிற லேபர்ஸ் இருக்காங்க, அவ அவங்களுக்கான வாழ்வாதாரம் எல்லாம் அங்கே இருக்குது. அவங்களும் வாழணும், இந்த இந்த மாதிரி அனிமல்ஸும் அங்கே வாழணும். நம் ஒரு மனுஷனுக்கு டைகரை பார்த்தா எவ்வளோ பயமோ, ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, டைகருக்கு மனுஷனை பார்த்தா பத்து மடங்கு பயம் அதிகம். அதனால தான் காட்டுக்குள்ளே ஒரு டைகரை நம்மளால் பார்க்க முடியாது. காட்டுக்குள்ளே நீங்கள் நடந்து போகிறீங்கன்னா உங்களை கண்டிப்பாக அந்த டைகர் பார்த்துருக்கும். பார்த்தோன்னே எல்லா விலங்குகளுக்குமே புதுசாக ஒரு விலங்கு பார்க்கும்போது ஒரு பயம் இருக்கும். ஸோ அவங்க மாறிடுவாங்க. இன்னொன்று, டைகர் ரொம்ப ஷை டைப்பு. சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அவங்க அங்கேருந்து என்னவாங்க போயிடுவாங்க. நாங்கள் தொண்ணூற்றி எட்டில் சொன்னோம்ல, தொண்ணூற்றி எட்டில் இந்த மாதிரி ட்ரை சீசன் ஆகும்போது காட்டுக்குள்ளே அந்த இந்த மாதிரி பக்மார்க் எடுக்க முடியாது. ஏன்? காடு வறண்டுரும். அந்த இடத்துல டைகர் நடந்தாலும் தெரியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், பிக்காசு மண்வெட்டி கொண்டு போயிட்டு மூணு மீட்டர் அகல அகலமாக எட்டு மீட்டர் நீளத்தில் பிக்காசில் மண்ணை கொத்துவோம். கொத்தி அந்த மம்முட்டியெல்லாம் வச்சு அதை பவுடர் மாதிரி பண்ணி வைப்போம். எதுக்குன்னா டைகர் நடந்ததுன்னா ஃபுட் பிரிண்ட் தெரியறதுக்கு வேண்டி. பட் இந்த டைகர் என்ன ஆகும்னா அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டு வழி மாதிரி போயிடும், அதுக்குள்ளே நடக்காது. அவ்வளோ சென்சிட்டிவ் டைப் இந்த டைகர். அப்போ இது எப்படி ஒரு மனுஷனை அட்டாக் பண்ணுது அப்படின்னா, இந்த மாதிரி தேயிலை தோட்டங்கள், தேயிலை மரம் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஹைட் இருக்கும்? எவ்வளோ ஹைட்டாக இருக்கும். பட் டென்சிட்டி அதிகமாக இருக்கும் இல்லையா? பிரான்ச்சஸ் எல்லாம் நிறையா இருக்கும். உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. அதுக்குள்ளே அது படுத்துருக்குன்னு வைங்க. நம்ம வீட்டில் நாய்கள்லாம் வளர்த்திட்டு இருக்கீங்களா?
யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்னாச்சும் வளர்த்தலாம். அது ரொம்ப அன்பாக இருக்கும் நம்ம மேலே. நம்மளோட சத்தமோ இல்லை நம்ம செருப்பு சத்தம் கேட்டாவே வாலாட்டிட்டு வரும் நம்மளது. அதே நாய் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அதோட காது கிட்ட போய் ஏதாவது கை ஓங்கி அடிச்சு பாருங்க, என்ன ஆகும் தெரியுமா? அந்த கை இருக்காது. ஏன் அப்படின்னா அது எதுக்கு நம்மளை கடிக்குதுன்னா, அவ்வளோ அன்பாக இருக்கிற நாய் ஏன் கடிக்குதுன்னா சுய ரட்சை, அதாவது செல்ஃப் டிஃபென்ஸுக்கு வேண்டி. ஓயே, அது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ், அது தற்பாதுகாப்பு. தற்பாதுகாப்புக்கு வேண்டி தான் அது பண்ணுது. அப்புறம் தான் தெரியும் இது எஜமானா நீ சாப்பாடு போட மாட்டான்னு அது சங்கடப்படும். அதே டாக். பட் டைகர் அதுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கோம். நம்ம அவ்வளோ டிஸ்டன்ஸில் போகும்போது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்கும்போது அதுக்கு பயம், இவன் நம்மளை கொல்லத்தான் வந்திருக்கான், நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்காக வந்திருக்கான்னு டக்குன்னு நம்ம மேலே இது பண்ணிடும். நம்மளை அட்டாக் பண்ணும்போது அதோட ஃபோர்ஸ் எப்படின்னா, அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், ஒரு கா ஒரு காட்டு மாடை எத்தனை மினிட்டில் கொல்லும்? மூன்றரை நிமிஷத்தில் கொல்லக்கூடியது. நம்மளையோ எத்தனை மினிட் வேணும்? அதை பார்க்கும்போதே பகுதி உயிர் போயிடும் இல்லையா? ஒரு சத்தத்தில் ஒரு அடியும் ஒரு கடியும் முடிஞ்சு போச்சு, அங்கே முடிஞ்சிருவான். ஆனால் நம்மளை கடித்து உடனே நம்மளை சாப்பிட்றாது. அது என்ன பண்ணும்? பசியாக இருந்தாலும் அது தப்பிக்கிறதுக்கு தான் நம்மளை அட்டாக் பண்ணுறது. அது ஓடிடும். எங்கே போகும்? சுத்த சுற்றியும் தேயிலை தோட்டங்கள், அதனால எங்கேயாவது படுத்திருக்கோம். பட் நம்மளை கடிக்கும்போது ஒரு பிரச்சனை இருக்குது. மற்ற அனிமல்ஸோட நமக்கு என்ன சிறப்புன்னா, மனுஷனோட வியர்வை உப்பு மற்ற அனிமல்ஸுக்கு இல்லை. ஸோ நம்மளோட ஃப்ளஷ், நம்ம மாமிசம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட், நம்மளோட ரத்தம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இதுவரை டேஸ்ட்டு பண்ணாத ஒரு ஃபுட்டு அது டேஸ்ட் பண்ணியிருக்கு. அப்போ என்னாகும்? நம்ம ஆல்ரெடி அதை அடித்தோன்னே நம்ம கீழே வந்து சேர்த்து போயிடுவோம், அங்கே தான் கிடப்போம். மனுஷனோட பாடி வந்து பதினெட்டு மணிக்கு ஒரு பதினெட்டு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா டிக்கம்போஸ் ஆக ஆரம்பிச்சிடும். டிக்கம்போஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஒரு பணத்தோட ஸ்மெல்லு அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ அவங்க அந்த வழி வருவாங்க, வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி மனுஷனை அட்டாக் பண்ணுற ஒரு டைகரும் காட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. உடனே அது கூடு வச்சோ இல்லை மயக்க இன்ஜெக்ஷன் வச்சோ அதை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே வச்சுருவாங்க. நம்ம சப்போஸ் நீங்கள்லாம் ஜுவாலஜிக்கல் பார்க்கெல்லாம் போயிருக்கீங்களா? அங்கெல்லாம் போகும்போது அது கூண்டுக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு ஒரு காரணம் வச்சாலும் அதுக்கு பக்கத்தில் போகக்கூடாது. ஒரு டிஸ்டன்ஸு எப்பவுமே மெயின்டைன் பண்ண. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே பயமே கிடையாது. காட்டுக்குள்ளே இருக்கிற டைகருக்கு தான் நம்மளை பார்த்தா பயம், அவங்களுக்கெல்லாம் பயம் கிடையாது. ஜஸ்ட்டு இப்போ எல்லாம் செல்ஃபி எடுக்கிறோன்ட்டு போய் ஒரு ஒரு மீட்டர் ஒரு ஒரு அடி அப்படின்னு போகும்போது ஒரே அடி உள்ளே இழுத்துரும். ஓகே, அதனால் ரொம்ப டேஞ்சரான அனிமல் எங்கே இருக்குன்னா ஜூவில் தான். பார்க்கும்போது பாவமாக இருக்கும்.
ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அது பார்க்கும்போது. சரியா? படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் ஜுவாலஜிக்கல் பார்க்கில் இருக்குது, இருந்தாலும் அது ஒரு டிஸ்டன்ஸ் நீங்கள் கீப் பண்ணணும். இப்படி தான் டைகரோட வாழ்வாதாரம் அந்த காட்டுக்குள்ளே இருக்குது. ஓகே, அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த டைகர் வளருது. ஓகே, இப்போ அம்மா கூட ரெண்டரை வயசு ஆச்சுன்னா மேலே வந்துடணும். அவங்க ஸ்ப்ளிட் பண்ண ஸ்ப்ளிட் பண்ணும்போது ஆரோக்கியமான டைகர் வரும்போது மற்ற டைகர்லாம் போயிடுவாங்க. ஸோ இக்காலஜிக்கல் ரோல் டைகர் என்ன பண்ணுது பூமிக்கு? இயற்கையாக பொ பிறந்த எல்லா உயிர்களும் பூமியில் இருக்கு இல்லையா? எல்லாமே இயற்கை தானே. அதில் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்குது. எக்காலஜிக்கல் ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷன் மறந்து போன கடமைகள் அது. இப்போ நமக்கு யார் ஆக்சிஜன் கொடுக்குறா? பிளான்ஸ் இல்லையா? தாவரங்கள் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா, கொடுத்த கொடுத்து டயர்டா டயர்ட் டயர்ட் ஆயிடுச்சுன்னு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? ஆக்சிஜன் லெவலு குறையும் இல்லையா? அப்போ ஒன்று இயற்கை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்று குறைச்சதுன்னா இன்னொன்று கூட்டிடும் கார்பன் டை ஆக்சைடை. இப்போது காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த டைகர் இல்லாட்டி என்னாகும்? இதோட விருப்ப உணவு காட்டு மாடுகள். அவங்க என்ன ஆவாங்க? அவங்க அதிகமாக அவங்க அதிகமாக ஆனாங்கன்னா என்னாகும்? அவங்களோட விருப்ப உணவு எல்லா பிளான்ஸும் அவங்களால சாப்பிட முடியாது. அவங்களோட விருப்ப உணவு என்ன? கிராஸ். கிராஸ் எந்த வகையான காடுகளில் இருக்குது தெரியுங்களா? டெசிடியஸ் அதிகபட்சமாக மூங்கில் காடுகள்லையும் கூட நம்மளால் பார்க்க முடியாது. இலையுதிர் காடுகள் வரைக்கும் நம்ம கிராஸை பார்க்க முடியும். இதுக்கு உள்ளே தான் உங்களுக்கு புல் மேடு, இதுக்கும் மூங்கில் காடுகள் இருக்குது. அதுக்கு மேலே தான் எவர்கிரீன் பசுமை மாறா காடுகள். யாராவது பசுமை மாறா காட்டுக்குள்ளே போயிருக்கீங்களா? யாராவது போயிருக்கீங்களா? போகணும், ஒன்று ட்ரை பண்ணுங்கள். நேச்சர் எஜுகேஷ்னல் கேம்ப் அப்படின்ட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே ட்ரெக்கிங் போங்க. அங்கே புல்லுகளே கிடையாது. இங்கே பார்க்குற காடுகள் கிடையாது உள்ளே. இங்கே மரத்தோட டென்சிட்டி ரொம்ப கம்மி. அங்கே பக்கத்தில் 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 பிளான்ஸுக்கு இருக்கும். இதுக்கெல்லாம் சன்லைட்டுக்கு வேண்டி வளரும்போது இதை விட ரெண்டு மடங்கு ஹைட் இருக்கும் அங்கே இருக்கிற மரம். அதனால் சன்லைட்டு கீழே கிடைக்காதனால அந்த மண்ணுக்கு வளம் இல்லை. அப்போ தன்னோட இலைகளை உதிர்த்தி அதில் கிடைக்கிற வளத்தில் தான், டிகம்போஸ் ஆகி கிடைக்கிற வளத்தில் தான் அதுக்கு வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ ஃபுல் ஷேடோனால கீழே புல்லுக கிடையாது. ஓகே, இயற்கை ஏன் இதுக்கு உள்ளுக்குள்ளே புல்லுகள் இல்லாத காட்டை கொடுத்துருக்குன்னா அது இதுதான் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது. இங்கே புல்லுகள் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கா காட்டு மாடுகள்லாம் அதிகமாச்சுன்னா இங்கே இருக்கிற புல்லுகள்லாம் தீர்த்துரும். தீர்த்துச்சுன்னா என்ன ஆகும்? புல்லுகள் இல்லைன்னா பு ஒரு புல் நீங்கள் பிடுங்கி எடுத்திருக்கீங்களா? அதில் வேர் மட்டும்தான் வருமா?
இவ்வளோ மண் வரும். இந்த மாதிரி காட்டை சாயில் எரோசர், மண்ணரிப்பை தடுக்கிற மெயின் செக்யூரிட்டி ஆஃபீஸர் இங்கே இருக்கிற கிராசஸ். அவங்க இல்லாமல் போனாங்கன்னா இங்கே என்ன ஆகும்? ஒரு ஒரு வருஷம் மழை, ஒரு நாலு மாதம் மழை பெஞ்சதுன்னா இங்கே மண்ணுங்க இருக்காது. மண்ணுங்கள்லாம் என்னாகும்? போ அடிச்சிட்டு போயிடும். அப்போ அங்கே மரங்கள் இருக்குமா? இருக்காது. பிளான்ஸுக்கு இருக்காது. அப்போ பிளான்ஸுக்கு கம்மியாகும் போது நம்ம அந்த பூமியில் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் இல்லையா ஆக்சிஜன், ஆக்சிஜனோட லெவல் என்னாகும்? கம்மியாகும். கம்மியாகும் போது கார்பன் டை ஆக்சைடோட லெவலு அதிகமாகும். ஆக்சிஜனோட லெவல் கம்மியாகும் போது மனுஷனோட ஆயுஷ் என்னாகும்? கம்மியாகும். கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகும் போது என்ன ஆகும்? குளோபல் வார்மிங் இல்லையா? இந்த பூமி சூடாகும். சூடாச்சுன்னா என்ன ஆகும்? எஸ், நம்மெல்லாம் கரையில் தான் இருக்கோம்னா இதோட ஐஸு எங்கேயோ ஒரு பாறையில் இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணிகள்லாம் அது மெல்ட் ஆக ஆரம்பிச்சது. ஒரு thirty years thirty five years continue global warming வந்துட்டு இருக்குன்னா இப்போவே கடல் வந்து பூமியை நிலப்பரப்பை எடுத்துட்டு இருக்கு. இன்னொரு முப்பது வருஷம் ஆச்சுன்னா சென்னை இருக்குமான்னு தெரியாது, கொச்சின் எர்ணாகுளம் இருக்குமான்னு தெரியாது. எல்லாமே ஃபில் ஆகிட்டுருக்கு. ஓகே, அப்போது டைகர் இல்லைனாலும் எஃபெக்டடு குளோபல் வார்மிங். இதுதான் டைகரோட இக்காலஜிக்கல் ரோல். இயற்கையில் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அதோட கடமைகள் இருக்குது. அதை அவங்க செஞ்சிட்ருக்காங்க. நம்ம தான் இன்றைக்கி டீச்சர்ஸ் ஹோம் ஒர்க் கொடுத்தாங்கன்னா சனி ஞாயிறு செய்யாமல் திங்கக்கிழமை போய் அடி வாங்குவோம் இல்லையா? ஏன்னா நாங்களும் அப்படி தான் வாங்கியிருக்கோம். ஸோ நம்மளோட கடமைகள் இன்றைக்கி கொடுத்த ஹோம்ஒர்க் இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னா குவார்டர்லி எக்ஸாம் நமக்கு சென்டம் எடுக்கலாம் இல்லையா? நம்ம கடமைகள் தவறுனால என்ன ஆகும்? கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது புதுசாக இருக்கும். ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட மெயின் கடமை என்னென்னா இயற்கை பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் தலைமுறை உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இனி நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணுன்னா கண்டிப்பாக இதை என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். சரியா? நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே செய்யாமல் இருந்தாவே போதும். அதான் ஆட்டோமேட்டிக்கலாக ஒரு இடத்துல இங்கே மரத்தை எல்லாம் வெட்டினீங்கனாலே இயற்கை என்ன பண்ணும்? புல்லுகள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஓகே, நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் ஒன்றும் பண்ணவே பண்ணவே வேண்டாம். அப்படி பண்ணுறதா இருந்தால் ஒரு செடி வைங்க. நம்ம நாட்டு செடியாக இருக்கணும், வெளிநாட்டு செடி கிடையாது. அதுவும் ரொம்ப தோஷம். ஓகே, அதை வச்சு அதுக்கு தான் இயற்கை மனுஷனுக்கு மட்டுக்கும் சிந்திக்கிற கூட சிக்ஸ்த்து சென்ஸ் கொடுத்துருக்கு. நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் ஆலோசனை இல்லாமல் சிந்திக்காமல் நம்ம பண்ணக்கூடாது. சரியா? ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?